இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி எங்கே நடக்க போகுது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் நடக்கிறதா வந்துட்டு பேசிகிட்டு இருந்திருக்காங்க. பட் இருந்தாலும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் நான் வந்துட்டு சாம்பியன்ஸ் டிராபி வந்து நடந்தால் இந்திய அணி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போகாது அப்படின்னு பிசிசிஐ வந்து தெரிவிச்சிருக்கு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் இந்தியா நம்ம நாட்டுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா அரசியல் பிரச்சனையிலேருந்து எல்லை பிரச்சனை வரைக்கும் அதிகப்படியாக இருக்கிறனால இதில் ஒரு சுமூகமான ஒரு தீர்வு காணாமல் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வில் பாகிஸ்தானுக்கு இந்திய அணி அனுப்ப மாட்டோம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்துட்டு வலியுறுத்தி இருக்கிறாங்க ஐசிசி கிட்ட. இப்போ அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் அதிகப்படியான ஒரு தீவிரவாத தாக்குதலும் பயங்கரவாத சம்பவமும் வந்து நடந்துட்டு இருக்கிறனால இந்திய அணி இப்போ ஒரு பாதுகாப்புக்காக பிசிசிஐ ஆனது அணியை வந்துட்டு அனுப்ப மாட்டோம் அப்படின்னு அரசு தரப்புலையும் சரி கிரிக்கெட் வாரியம் சரி தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு வர வேண்டிய ஒரு இன்கம் சோர்ஸ் ஆனது அதிகப்படியாக இருக்கும். பட் இதில் இந்திய அணி மட்டும் வந்து பாகிஸ்தானுக்கு போகலினா பாகிஸ்தானோட ஒரு இன்கம் ரேஷியோங்கிறது கம்மியாகும் இந்த கிரிக்கெட் மூலிமா வர்றது. ஏன்னா ஐசிசியை நம்பி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐசிசிக்கு தேவையான அனைத்து ஒரு எக்கனாமிக்ஸ் வைஸும் சரி, அந்த ஒரு கமர்ஷியல் வைஸுக்கும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்திய நிறுவனங்களும் இந்தியனோட ஒரு பார்ட்னர்ஷிப்பு அந்த ஒரு ஸ்பான்சர்ஷிப் தான் வந்து கிடச்சிட்டு இருக்குது. பார்ட்னர்ஷிப்புன்னு சொல்லலாம், ஸ்பான்சர்ஷிப்புன்னு சொல்லலாம். அது மூலிமா பார்த்தீங்கன்னா ஐசிசியோட இந்த மாதிரியான சாம்பியன்ஸ் ட்ராஃபிலேருந்து அதிகப்படியாக வந்து நடந்து போயிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு மெயின் கீயாக வந்து செயல்பட்டு இருக்குது. இந்த இந்தியன் ஒரு அணிங்கிறது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு மக்கள் ஆதரவு அதிகப்படியாக இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா அதிகப்படியான விளம்பரதாரர்களும் அவங்களோட ஒரு ப்ராடக்ட்ஸ் ப்ளஸ் இந்த ஒரு அட்வர்டைஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்துட்டு பிசிசிக்கு அதிகப்படியாக வந்துட்டு பணம் கிடைக்கும். இது போக பார்த்தீங்கன்னா ஐசிசி அவங்களுக்குமான அதிக ஒரு வருமானம் வந்துட்டு முக்கியமான ஒரு காரணியாக வந்துட்டு இது திகழ்ந்துட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் நடத்த ஏன் வந்து பாகிஸ்தான் வந்துட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியா வந்துட்டு பாகிஸ்தான் வரணும் அப்படின்னு ஏன் சொல்லிட்டு இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா இந்திய அணியாகவே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் வந்துட்டு பாப்புலரான ஒரு கிரிக்கெட் அணி. இதில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லேயும் வந்துட்டு இந்தியா அணிக்கு ஆதரவான ஒரு பல மக்கள் வந்துட்டு இருக்காங்க. ஓப்பனாக சொல்லப்போனால் விராட் கோலிக்கும் வந்துட்டு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது, அப்புறம் ரோஹித் சர்மாவுக்கான ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. இவர்கள் வந்துட்டு அண்ணன் தம்பி, இவர்கள் வந்துட்டு இந்த ஒரு அரசியலை தவிர்த்துட்டு இவங்க வந்துட்டு நம்ம நாட்டில் இருக்கிற வீரர்கள் மீது வந்துட்டு ஒரு பற்று இருக்குது. அதாவது ரசிகனாக வந்துட்டு அங்கே இருந்திருக்காங்க. இதனாலே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேடியத்தில் அவங்க வந்துட்டு அந்த போட்டி நடத்துறதுனாலையும் இதிலிருந்து ஐசிசிக்கு வந்துட்டு இப்போ இந்த பாகிஸ்தானுக்கு தேவையான இந்த போட்டி நடத்துறதுக்கு தேவையான அமௌண்ட்டை வந்துட்டு ஐசிசி கொடுக்கும்போது அது மூலியமாக வந்து பாகிஸ்தானுக்கு தேவையான டாலரானது கையிருப்பு அதிகப்படியும் அதிகமாக வரும். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஐசிசி வந்துட்டு டாலர் மூலியமாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு கொடுக்கும்போது அது இப்போ வந்துட்டு டாலர் கையிருப்பு இல்லாமல்னால தான் வந்துட்டு வேர்ல்டு பேங்க் கிட்டேயும் ஐஎம்எஃப் கிட்டேயும் வந்துட்டு கடன் வாங்கிட்டு இருக்கு, கடன் கேட்டுட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் வந்துட்டு அங்கே அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு காரணத்தினாலோ, மக்களோட நிலையை பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனையினாலோ, வன்முறை, தீவிரவாதம் அந்த ஒரு பிரச்சனையினால இந்த ஒரு லோனானது வர்றதுக்கான ஒரு பெரிய தடையாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா சைனா கிட்டேயே பாகிஸ்தான் வந்துட்டு அதிகப்படியான கடனிலையும் இருக்கிறனால இந்த மாதிரியான ஒரு கடன் வந்துட்டு சர்வதேச வங்கிகள் வந்துட்டு தர மறுக்கிறது. பட் இந்த ஒரு ஐசிசி டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு தேவையான அமௌண்ட்டு வரும், அவங்களுக்கு தேவையான ஒரு டாலரானது கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு நினைப்பில் தான் பார்த்தீங்கன்னா எல்லா முயற்சிகளும் மேற்கொண்டு இந்த சாம்பியன்ஸ் டிராபியை பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள் அல்லாத உள்நாட்டிலேயே லாகூர், கராச்சி போன்ற நகரங்களே கொண்டு நடத்தி முடிக்கலாம்னு ஐடியா பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து உடன்பாடு இல்லை. பாகிஸ்தானில் வந்துட்டு போனோம்னா இந்தியா அணிக்கான பாதுகாப்பு வந்துட்டு யார் கொடுப்பாங்க? அங்கே ஒரு தீவிரவாத தாக்குதல் அதிகமாகிடுச்சு, ஒரு வன்முறை சம்பவங்கள்லேருந்து அசாதாரண சூழலுக்கு தான் அரசியல்லேருந்தும் சரி பொதுவாகவும் சரி அங்கே நடந்துகிட்ருக்குது. இதையும் வந்துட்டு ஒரு கருத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா நாம் இந்திய அணி அங்கே வந்துட்டு செல்ல மறுக்குது. இந்திய அணி வந்துட்டு பாகிஸ்தானில் தான் விளையாடும் அப்படின்னு வந்துட்டு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் வந்து சொல்லுது. இதே பார்த்தீங்கன்னா இந்திய கிரிக்கெட் வாரியம் வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்திய அணி பாகிஸ்தானில் விளையாடாது, வேற ஒரு நாட்டில் வந்துட்டு இந்திய நாட்டோட மேட்சஸ் வந்துட்டு ரெடி பண்ணிங்கன்னா அங்கே வேணால் வந்துட்டு அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வெளிநாட்டில் வேணால் ஆட வாய்ப்பு இருக்குது. மீதி வேற ஒரு நாடுகளோட மேட்ச்சு வேணால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் வச்சுக்கலாம். இந்திய நாட்டினோட மேட்ச் மட்டும் வெளிநாட்டில் தேவை. எப்படி சொல்லலாம்னா பாகிஸ்தான் இந்தியா மேட்ச் மட்டும் வெளியே நடக்காது. இந்தியாவோட Pakistan with West Indies, Pakistan England, Pakistan அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் நடக்கலாம். இதே பார்த்தீங்கன்னா India Australia, India New Zealand, India Pakistan, India New Zealand, India Afghanistan, India South Africa, இந்த மாதிரியான ஒரு மேட்சுகள்லாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வெளிநாடுகளில் நடத்துகிற மாதிரி தான் வந்துட்டு பிசிசி வந்துட்டு ஐசிசியை வந்து கோரிக்கை விடுத்துட்டு இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு உடன்பாடு இல்லை. அவர்கள் பிசிசி அதாவது இந்திய கிரிக்கெட் வாரியம் இந்திய அணி வந்துட்டு இல்லைனாலும் இந்த ஒரு சாம்பியன்ஸ் டிராபி வந்துட்டு நடத்ததா முடிவு பண்ணியிருக்கிறதாகவும் அப்படின்னு செய்திகள் வந்துட்டு இருக்குது. பட் இருந்தாலும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐசிசி கையில் தான் இருக்குது.
இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க நடத்துகிறதா வந்து சொன்னாலும் ஐசிசி வந்துட்டு பாகிஸ்தானில் நடத்த வேணாம், வெளிநாடுகளில் வந்துட்டு மாற்றணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வரும்போது வலுக்கும்போது இந்த பாகிஸ்தானானது என்ன பண்ணும்னா, அவர்கள் பார்த்திங்கன்னா இந்த ஐபிஎல் தொடரை நடத்த மாட்டாங்க, வேற ஒருத்தவங்க கையில் கொடுத்துருவாங்க. ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆசிய கோப்பைன்னு நினைக்கிறேன், அதில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான் நடத்துனாங்க. அது பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கலை, பாகிஸ்தானில் நடக்கலை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அபுதாபியில் சர்ஜாவில் வந்துட்டு நடந்துட்டு இருந்தது, துபாயில் நடந்துட்டு இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு கொடுத்த வருமானத்தில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அதிகப்படியான பண செலவு தான் ஆச்சு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட நகரங்களில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு செலவினங்கள் அதிகமாக இருக்கும். நார்மலாக சொல்லப்போனால் இங்கே வந்துட்டு செலவு பண்ணுறத விட அங்கே ஒரு 3 மடங்கு 4 மடங்கு 10 மடங்கு செலவு பண்ணுற மாதிரி வந்தனால அவர்களுக்கு அதை நடத்துனதுனால நட்டமாகி ஒரு நஷ்டம். அதனால் அதையும் வந்துட்டு மறுபடியும் ஏற்படுத்த அந்த மாதிரி வந்துட்டு நம்ம நிலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா இது வெளிநாட்டுக்கு நான் கொண்டு போக விரும்பலை, செலவினங்கள் அதிகமாகுது, இதில் வந்துட்டு ஒரு லாபமும் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த ஒரு போட்டிகளை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லேயே நடத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இருக்குது. இந்தியா பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் நடத்தினா வர்ற மாதிரியும் பாகிஸ்தானில் நடத்தினா போகாத மாதிரியும் தான் வந்துட்டு அவங்களோட மைண்ட் செட் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம், இதில் வந்துட்டு யார் வந்துட்டு எந்த நாட்டில் போய் விளையாட போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். Okay, bye.